Hi guys, welcome to our channel. Hari இவர் செமையான கமர்ஷியல் director. இவரோட படத்துல திரைக்கதை வேகமா போகுதோ இல்லையோ, டாடா சுமோ கார் வேகமா போகாம இருக்கவே இருக்காது. hari உண்மையாவே கமர்ஷியல் கிங் தாங்க. தூத்துக்குடிக்காரரான ஹரியோட அப்பா மளிகை கடை தான் வச்சிருந்தாராம். உடனே உங்களுக்கு சிங்கம் படத்துல வர சூர்யா ஃபேமிலி மளிகை கடை தானே ஞாபகம் வருது. hari இயக்குனர் ஆகிறதுக்கு முன்னாடி பாலச்சந்தர், சரண், நாசர் போன்ற பிரபலமானவங்க கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு. தமிழ், சாமி, கோவில், சிங்கம் 6, சிங்கம் 2ன்னு இவர் பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்திருக்காரு. அதே நேரம் ரொம்ப மொக்கையா, அதாவது கொஞ்ச நேரம் கூட உட்கார்ந்து பார்க்க முடியாத சில படங்களையும் hari டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதை பத்தி டக்குன்னு பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க. அதுல முதல்ல பார்க்க போறது சேவல். சின்ன தளபதி பரத்தை வச்சு hari டைரக்ட் பண்ண படம் தான் சேவல். இந்த படம் கடந்த 2008 தீபாவளிக்கு தல அஜித்தோட ஏகன் படம் கூட சேர்ந்து ரிலீஸ் ஆச்சு. வழக்கமான hari படம் மாதிரி இல்லாம இருந்ததே இந்த படத்துக்கு பெரிய நெகட்டிவ் தாங்க. ஆனா வடிவேலு காமெடி ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் ரொம்ப அழகாட்சி படமா தான் சேவல் இருந்துச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல ரிவ்யூ எழுதின பத்திரிகைகள் hari வித்தியாசமா படம் எடுக்க முயற்சி பண்ணாரா இல்ல அவர் ட்ரை பண்ணது தப்பா போயிடுச்சான்னு தெரியல, உண்மையில அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்கிற hari எடுத்த படம்னு கிளியரா தெரியுது எழுதியிருந்தாங்க. அடுத்ததா பார்க்க போறது சாமி ஸ்கொயர். 2003 சியான் விக்ரம் hari காம்போல வெளியாகி மெகா பிளாக் பஸ்டரான சாமி படத்தோட செகண்ட் பார்ட்டுன்னு அறிவிப்பு வந்ததால இந்த படத்துக்கு மேல எக்கச்சக்க எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆன அப்புறம் இனிமே ஃபர்னிச்சர் மேல கையை வச்ச மொதல் டெட் பாடி நீ தான்ட்டு ஃபேன்ஸ் காண்டாகிற மாதிரி தான் சாமி ஸ்கொயர் படத்தை hari எடுத்து வச்சிருந்தாரு. அதுலயும் சூரி பண்ண மொக்க காமெடியில சாமி ஸ்கொயர் எப்பவுமே டாப்ல தான் இருக்கு. டைஹார்ட் சியான் விக்ரம் ஃபேனா இருந்தாலுமே இந்த படத்தை ஒரு வாட்டி பொறுமையா பார்க்கறதே கஷ்டம்னு பலரும் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அருள், வேங்கை, சிங்கம் 3 போன்ற கொஞ்சம் சுமாரான படங்கள்ல hari டைரக்ட் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் இப்ப டிவியில பார்க்குறப்ப உட்காந்து பார்க்குற அளவுக்கு நல்லாவே இருக்கிறதையும் நாம இங்க சொல்லியே ஆகணும். ஓகே நண்பர்களே, இதெல்லாம் நீங்க அதிகம் கேள்விப்படாத தகவலா இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you guys.